இப்போது இந்த இடத்துல Kanguva வந்து பேக் அடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மைண்டில் என்ன ஓடும்? ரஜினியை பார்த்து பயந்த Surya, எங்கள் தலைவர் தான்டா கெத்து. இது என்னன்னா டோட்டலாக வந்து ஒரு பெரிய லாஸ் வரும். இந்த டோட்டலாக பெரிய லாஸை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்து ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அஜித் அவர் வந்து ஒரு கமிட்மெண்ட் எடுத்துட்டு அந்த கமிட்மெண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்காமலாம் அடுத்ததுக்கெல்லாம் கமிட் பண்ண மாட்டார். இந்த படத்தில் ஏற்கனவே டைம் டிலே நிறைய ஆயிடுச்சு அப்படின்றதுனால தான் வந்து குட் பேட் அக்லிக்கே அவர் போயினார். அப்படி இருந்தாலுமே இந்த ரெண்டு படத்தையுமே வந்து ஸ்கெடியூல் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி அவர் பண்ணிட்டு தான் இருக்கார்.
Kanguva vs vettaiyan பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்னா, Kanguva படம் பேக் அடிக்குது, வேட்டையனை எதிர்த்து Surya படம் ரிலீஸ் ஆக போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கேட்டுக்கிட்டாங்க, தேட்டர் ஓனர்கள் கேட்டுக்கிட்டாங்க, அதனால தான் இந்த முடிவுன்னு சொல்லப்பட்டாலும் ஒரு படத்தோடைய டேட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டு அந்த டேட் இருந்து பின்வாங்குவது இந்த படத்துக்கு சரியா இருக்குமா?
இது ஆக்சுவலாக வந்து நம்ம முன்னாடி பேசின ஒரு விஷயம் தான். என்னென்னா, இந்த படம் ஆல்ரெடி எதேச்சியாக நடந்த ஒரு விஷயம், ஒரு ஆக்சிடென்டலாக ரெண்டுமே ஒரே டேட்டில் வரப்போகுது. ஸோ ஒன்ஸ் வரப்போகுது அப்படின்னா நல்லதோ கெட்டதோ அதை போட்டியோட விட்டுட்டு போயிடணும். ஏன்னா இது ரெண்டுமே வந்து pan India level business, international level business. இப்போது இந்த இடத்துல Kanguva வந்து பேக் அடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மைண்டில் என்ன ஓடும்? ரஜினியை பார்த்து பயந்த Surya, எங்கள் தலைவர் தான்டா கெத்து. சோசியல் மீடியாவில் அடுத்து இப்படி தான் ஒரு எங்கள் தலைவர் நேரம் தான் தலைவர் தான்டா கெத்து, என்னன்னு பார்த்தீங்கள அப்படின்ற மாதிரி ஒரு போகும். இப்போ என்னன்னா, இவங்களை வந்து பிஸ்னஸ் ரீசனுக்காக வந்து அவங்க ஒதுங்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட ரெக்வஸ்ட்டுக்காக அவங்க ஒதுங்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட ஆடியன்ஸோட மைண்ட் செட்டில் வந்து அப்படிலாம் தோணாது. ஓ, இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இது எப்படின்னா, ஒரு 12th standard இருக்கிறவன் அந்த ஸ்டேட்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருப்பான், செகண்ட் மார்க் வாங்கியிருப்பான். செகண்ட் மார்க் வாங்கணும் ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் வந்து ஒரு மார்க் தான் வித்தியாசமாக இருக்கும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இது பண்ணிட்டேன், எனக்கு இதில் ஒரு மார்க் போயிருச்சு அப்படின்னா போயிருச்சு, நம்ம செகண்டு தான், ஃபஸ்ட்டு கிடையாது. இது மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும். இப்போ உங்கள் வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும், சோசியல் மீடியாவில் ஒரு சின்னதாக ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு வேளை படத்தில் ஏதோ விஷயம் இல்லை போலப்பா, அதனால தான் வந்து படத்தை வந்து தள்ளி போடுறாங்க அப்படின்னு ஒன்று க்ரியேட் ஆகும். இப்போ அது க்ரியேட் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை வடிவேல் படத்தில் மாப்பிள்ளை சொம்பு கேட்ட கதையா இது அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய நெகட்டிவிட்டியை வந்து ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சிடும். எப்படின்னா, ஏய் அந்த படத்தில் இந்த பிரச்சனை ஒன்று இருந்துச்சுல, அந்த ட்ரெய்லர் அடுத்த ட்ரெய்லரை பார்த்து டீ கோட் பண்ண ஆரம்பிச்சு, அதனால தான் இந்த படத்தை தள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, அதனால தான் தள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே தள்ளி போட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் ஃபைனலாக என்னன்னா, உங்களுக்கு மெயின் சோர்ஸு தமிழ்நாடு பிஸ்னஸ் தான், ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜ் தமிழ் தான். ஸோ தமிழ்நாட்டில் தமிழ் பிஸ்னஸில் இங்கே இருக்கிற இந்த 1000க்கும் மேற்பட்ட 1200 தேட்டர்களில் நடக்கிற பிஸ்னஸ் தான் வந்து ஸ்டேட் வைடும் சரி, நேஷன் வைடும் சரி, இன்டர்நேஷ்னல் வைடும் சரி, அது பிஸ்னஸாக பேசப்படும். அப்புறம் ஓடிடி, சேட்டலைட்டு, எஃப்எம்எஸ்ன்னு எல்லாத்துலேயுமே அதில் தான் பேசப்படும். இப்போ இந்த இடத்துல வந்து அடி வாங்குது அப்படின்னா, ஆரிஜின்லேயே அடி வாங்குது அப்படின்னா, மற்ற இடத்துல இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மற்ற இடத்துல வாங்குற வியாபாரிகள் எல்லாருமே வந்து ஒரு பேக் அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஒரு வேளை ஏதோ இல்லை போல், சரி கொஞ்சம் அமௌண்ட்டை கம்மி பண்ணி கேட்டு பார்ப்போம், இல்லைன்னா நம்ம இன்னும் எதுக்கு இது தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்து ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேக் அடிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட்டாக அவங்க பண்ணுறாங்கன்னா, நேஷன் வைடும் சரி, இன்டர்நேஷ்னல் வைடும் சரி, ஏகப்பட்ட பிஸ்னஸில் இதனால் வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். இதை எப்படி அந்த டீம் சார்ட் அவுட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்த ஒரு பெரிய கொஸ்டின்.
சரி, இந்த டேட்லேருந்து அவங்க விலகுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரப்போகிற மாதங்கள்லையும் சரி, முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ்லையும் பெரிய படங்கள் இருக்குது. எந்த டேட்டில் இது ரிலீஸ் பண்ணுவாங்க?
சார், இது ஒரு பெரிய அப்ஸ்கேலிங் உள்ள ஒரு படம். இப்போது கோட்டுக்கு அப்புறம் வந்து இந்த வேட்டையனும் இதுதான் இருக்குது. இப்போ vettaiyan படம் வருது அப்படின்னா ஒரு 2 வாரத்தை நம்ம வச்சுக்குவோம் சாலிடாக. ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் அடுத்து தீபாவளி வரப்போகுது. இப்போ தீபாவளி வருது அப்படின்னா அங்கே ஆல்ரெடி வந்து விடாமுயற்சியும் சிவகார்த்திகேயனுடைய அமரன் படமும் வந்து அங்கே போட்டா போட்டிக்கு வந்துருச்சு. இப்போது அந்த 2 போட்டியில் இது இந்த ஒரு படமும் உள்ளே வருதுன்னு வச்சுக்கோமே, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ kanguva வருது அப்படின்னா மும்முனை போட்டி. இப்போ அடுத்து வந்து என்ன, அஜித்துடன் மோதுகிறாரா Surya அப்படின்னு அடுத்த ஒரு ட்ரெண்டு வரும். சிவகார்த்தி அடுத்து வந்து ஏற்கனவே வந்து என்னன்னா அஜித்தோட மோதும் சிவகார்த்திகேயன்னு ஒன்று போக ஆரம்பிக்கும். இப்போ வந்து அஜித்துடன் மோதுகிறாரா Surya அப்படின்னு ஒன்று வரும். அஜித் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பெருசு, நார்மலாக அந்த பிஸ்னஸ் பெருசு. ஒரு 50% ஆஃப் ஆக்குபென்சி தமிழ் திரையரங்கில் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ரிமைனிங் 50% வந்து சிவகார்த்திகேயன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்த சைடு ராஜ்கமலுக்கு நம்ம கொடுத்தாகணும். இப்போ 2 பக்கமும் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ கங்குவாக்கு எங்கே போவாங்க? இப்போ Kanguva அவங்க உள்ளே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒரு டேட்டுக்காக மைண்டில் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே உள்ளே வர்றதுனால என்ன ஆகும்னா இந்த 2 படத்துலேருந்து அந்த புல்லிங் கெப்பாசிட்டி மாறும். அப்போ இங்கே தேவையில்லாத ஒரு இஷ்யூஸ் வரும். அதனால் அங்கேயும் அது வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படியே அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னென்னா டோட்டலாக வந்து ஒரு பெரிய லாஸ் வரும். இந்த டோட்டலாக பெரிய லாஸை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்து ஒரு கொஸ்டின் மார்க் வரும். இப்போல்லாம் எல்லா படமுமே பேன் இண்டியா படமாக தான் வந்துட்டு இருக்குது. இப்போ பேன் இண்டியா படம் அப்படின்னும் போது நம்ம வந்து வெறும் தமிழ்நாட்டோட பிஸ்னஸை மட்டுமே அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் பேசிட முடியாது. ஸோ ஓவராலாக எல்லாத்தையும் இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்களே, இப்போது vettaiyan வந்து லைக்கா படம், விடாமுயற்சி லைக்காவோட படம் தானே, அதனால் லைக்காவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க. ஒருவேளை தீபாவளிக்கு Kanguva வருதுன்னா விடாமுயற்சி தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு டாக், அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது சார். இங்கே விடாமுயற்சி வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான், வேட்டையனும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ரொம்ப நம்பி இருக்கிற படம் vettaiyan. ஏன்னா அவங்களுக்கு சமீபத்திய படங்கள் எதுவுமே வந்து பெருசாலாம் கை கொடுக்கவே இல்லை. இன்னும் இந்த வேட்டையனும் ஓடலை, விடாமுயற்சி ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திரும்பவும் வந்து ஊருக்கே போய் சிம் கார்டு பிஸ்னஸே பண்ண போயிடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த அளவுக்கு தான் இருக்குது அவங்களுடைய பிஸ்னஸே. இந்த இடத்துல வந்து vettaiyan வந்து ஒரு பெரிய பெரிய ஹோப்பில் இருக்காங்க. விடாமுயற்சியில் வந்து ஏன் வந்து போக மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அஜித் அவர் வந்து ஒரு கமிட்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த கமிட்மெண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்காமலாம் அடுத்ததுக்கெலாம் கமிட் பண்ண மாட்டார். இந்த படத்தில் ஏற்கனவே டைம் டிலே நிறைய ஆயிடுச்சு அப்படின்றதுனால தான் வந்து குட் பேட் அக்லிக்கே அவர் போயினார். அப்படி இருந்தாலுமே இந்த 2 படத்தையுமே வந்து ஸ்கெடியூல் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கர், அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு Kanguva படத்துக்காக வந்து அஜித் படம் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து மாற்றி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயமா இருக்கட்டும். இப்போது மறுபடியும் இதே கேள்வி தான் வரும், Surya வை பார்த்து அஜித் பயந்தாரா அப்படின்னு ஒன்று வரும். Surya வை பார்த்து அஜித் எதுக்கு பயப்படணும்? அவர் ஆல்ரெடி ஒரு மார்க்கெட்டில் பீக்கில் இருக்கிற ஒரு ஆள், அவர் ஏன் பயப்படணும்?
அவருக்கு வந்து அந்த ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ரொம்ப எதிர்பார்க்குறாங்க இல்லையா? விடாமுயற்சிக்கு பெருசாக எந்த அப்டேட்டும் வரல, எந்த அப்டேட்டும் வரலன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும்போது அப்டேட்லாம் ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே அப்டேட் ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. மகிழ் திருமேனி அதை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் நிறைய போய்கிட்டு இருக்கு, ப்ராசஸிங்கும் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த டேட்டை வந்து அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா அதுவும் பிரச்சனை. இந்த இடத்துல வந்து Kanguva உள்ளே வருது அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன் பேசி இதெல்லாம் மாற்றிடுறாங்க அப்படின்னா இது வாய்ப்பே கிடையாது. என்னன்னா ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அது ஒரு பெரிய சண்டையை உருவாக்கும்.
இன்னொன்று குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வருதுல்ல, இப்போ விடாமுயற்சி தள்ளி போனால் அந்த படத்தோட டேட்டை மாற்ற வேண்டியதாகிடும்.
ஆமாம், அந்த டேட்டை மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அஜித்தை பொறுத்த வரைக்கும். அந்த ஏன்னா அது வந்து கொஞ்சம் லைட் ஹார்ட்டட் மூவின்னு கேள்விப்பட்டேன். ஸோ லைட் ஹார்ட்டட் மூவி அப்படின்னும் போது அது முடியும். பட் விடாமுயற்சிங்கிறது ஒரு பெரிய ஸ்கேலு, அதே மாதிரி ஒரு பெரிய action packed movie. And Ajith fans எதுக்கு சார் அந்த இடத்துல வந்து Kanguva வருதுங்கிறதுக்காக மாற்றிக்கணும்? இதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் விடுதா என்ன அப்படிங்கிறது தெரியாது. பட் அஜித் கண்டிப்பாக விடவே மாட்டார்.
ஸோ அப்போ Kanguva எப்போ தான் ரிலீஸ் ஆகும்? அப்போ தீபாவளியில் கிளாஷ் போக முடியாது அப்படின்னா அடுத்து டிசம்பரில் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அகைன் ஜான்வரி பொங்கல்லையும் வந்து பெரிய படம் இருக்குது, இப்போ டிசம்பர் மட்டும்தான் இருக்குது.
இந்த டிசம்பரில் வந்தாலுமே கூட கங்குவாக்கு என்னுடைய அனலைஸ் படி, என்னுடைய பகுப்பாய்ப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, வேட்டையோட ரிலீஸ் பண்ணுறது கொஞ்சம் சேஃப் ஜோன். எப்போவுமே வந்து நீங்கள் tamil cinema நெடுக வரலாறு எடுத்து பாருங்களேன், ஒரு இரண்டு பெரிய படங்கள் வரும்போது அந்த ரெண்டு படங்களுமே வந்து போட்டி போட்டு ஒன்று ஒன்று ஜெயிக்கும். இந்த படம் நல்லா இருக்கா, இல்லை இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்குள்ளே ஒரு காம்படிஷன் போகும்.
ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகிடும் பேசிக்காகவே.
இதுலேயே வந்து இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மாறி மாறி அவங்களே பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சரி ஒரு இடம் போய் இந்த படத்தையும் பார்த்துருவோமே, இல்லை இந்த படத்தையும் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களே ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் இதை விட்டுட்டு இந்த இடத்துல ஏற்கனவே ரெண்டு படம் வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இடத்துல நீங்கள் மூணாவது உள்ள ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து மூணோட பிஸ்னஸையும் பெருசாக பாதிக்கும். அது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். இதுக்கப்புறம் நீங்கள் டிசம்பரில் போடுறீங்க, டிசம்பரில் வந்து கிறிஸ்மஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் சோலோவாக போடுறீங்க அப்படின்னும் போது அந்த படம் எந்த அளவுக்கு ரீச் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது இன்னும் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ என்னோட அனலைஸ் படி வேட்டையனோட Kanguva வை ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கரெக்டான ஒரு விஷயம். பட் அது வந்து up to the management level, அவங்க என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன முடிவு பண்ணியிருக்காங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இப்போ நீங்கள் விடாமுயற்சியை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. விடாமுயற்சி அந்த டேட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னா ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அதோட அடுத்தடுத்த கட்டங்கள், ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறதோ அது எல்லாமே இப்போ ஆரம்பித்தாதான் தீபாவளிக்குள்ளே அந்த படத்துக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கரெக்டாக செட் ஆகும். எந்த லெவலில் இருக்குது படம்? படம் முடிஞ்சு டேபிளுக்கு வந்துருச்சா இல்லை இன்னும் ஷூட்டிங்கில் தான் இருக்கா?
இல்லை, நம்ம தெரிஞ்ச ஒரு காஸ்டியூம் டிசைனர் மூலமாக நமக்கு பேசினோம். பேசினதில் என்ன வந்துருச்சு அப்படின்னா, அதாவது படத்தோட பேட்ச் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. பேட்ச் ஒர்க்கு அப்படின்னா ஷூட் எல்லாம் முடிச்சு ரேப்பப் பண்ணிவிட்டு சின்ன சின்ன காட்சிகள்லாம் மிஸ் பண்ணது, இல்லை கண்டினியூட்டி மிஸ் ஆனது, அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு வந்து போயிட்டுருக்கு. படம் டேபிளுக்கு வந்துருச்சு.
என்னன்னா, மகிழ் திருமேனி வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து பெர்ஃபெக்ஷன் பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவர். ஸோ அந்த பெர்ஃபெக்ஷன் பார்த்து பார்த்து பண்ணுறதுனால ஒரு டைம் டிலே ஆகுதே தவிர மற்றபடி அதில் வேறு எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. டீம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தீபாவளிக்கு படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ரஜினி மாதிரி தான் அஜித்தும். ஒன்ஸ் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல விடாப்பிடியாக இருக்கிறவர். அதனால தான் விடாமுயற்சி எப்படி இருந்தாலும் தீபாவளிக்கு வரும் அப்படிங்கிறதுல ஆணித்தரமாக அந்த டீமும் நம்புது. அதே மாதிரி படத்தையும் வந்து ஒரு படம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்காக மெனக்கிறதுல தப்பு இல்லை இல்லையா? அது அதில் பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. ஆனால் ஓவராக பெர்ஃபெக்ஷன் பார்க்கும்போது சில இடங்கள் அடி வாங்குறதும் உண்டு. இதில் வந்து மயில் திருமேனி அந்த ஒரு பெர்ஃபெக்ஷன் பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தகவல். ஆனால் கன்ஃபார்ம்டாக வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிரும். அந்த ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இன்னும் ஒரு சில வாரங்களில் எல்லா அப்டேட்டும் வர ஆரம்பிக்கும் அப்படின்னும்.
கோட்டுக்கு அப்புறம் வருமோ? மோஸ்ட் ப்ராபப்ளி கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேபி கோட்டுக்கு அப்புறமும் இருக்கலாம், இல்லை கோட் டைமில் கூட வரலாம். என்ன சொல்ல முடியும், இப்போல்லாம் எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டாங்கல்ல. கோட்டப்போ விடாமுயற்சி ட்ரெய்லர் கூட கோட் படத்துலேயே வந்து அந்த ட்ரெய்லரையே லான்ச் பண்ணி ட்ரெய்லருமே படத்தப்பயே விடலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் வந்து முன்னாடி இருந்த அந்த விஷயங்கள் இப்போ எல்லாமே பயங்கர ஆரோக்கியமாக மாறிடுச்சு. விஜய் அஜித் அந்த சண்டை இதெல்லாம் வந்து மறந்துடுச்சு. ரெண்டு ஃபேன்ஸுமே வந்து மாறி மாறி படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இதில் வந்து மாஸ்டரில் வந்து அவர் நண்பர் அஜித் மாதிரி நான் கோட் சூட் போட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ், எல்லாருமே ஓகே இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை கோட் படத்தோட கோட் படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அன்றைக்கே வந்து ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரியோ இல்லை ஒரு டீசர் மாதிரியோ கூட அந்த படத்தோட இன்டர்வல் பிளாக்ல அந்த டீசரை கூட அதை லான்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணவருக்கும் வாய்ப்பு உண்டு.
இவர் நம்ம வெங்கட் பிரபு வந்து ஒரு டிஷர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. விஜய் படத்தை டைரக்ட் பண்ணி படம் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணுறதுக்கு இந்த நேரத்தில் குட் பேட் அக்லி அஜித் படத்தோட டிஷர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்படி அந்த அளவுக்கு தைரியம் வருது வெங்கட் பிரபுக்கு? ஃபேன்ஸ் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட பயங்கரமாக பார்ப்பாங்க.
இது வெங்கட் பிரபு ஆல்ரெடி வெங்கட் பிரபுக்கும் அஜித்துக்குமான நட்பு வந்து ரொம்ப பெரிய நட்பு. ஜி படத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருக்காங்க, சரிங்களா? வெங்கட் பிரபு நடிகராக நடிக்கும்போது ஜி படத்தில் ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி மங்காத்தா படத்தில் ஃபஸ்ட்டு அந்த கதை இருக்கு இல்லையா, ஒரே மாதிரியே போகுது பிரபு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சலிப்போட பேசும்போது ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு கதையை ஏதாவது ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் அஜித் சொல்லும்போது தான் 5 பேரில் ஒரு ஒருத்தனா ஒரு ஒரு வில்லன், அது கடைசியாக அஞ்சாவதாக வரவன் பெரிய வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு டிராஃப்ட் எழுதும்போது அப்போவே வந்து வெங்கட் பிரபு பயப்படுறாரு. ஐயோ இந்த கதையை வந்து எங்கேயாவது எடுத்தோன்னா அஜித்தோட அந்த இமேஜ் அந்த மார்க்கெட்டு அது வேறு அடி வாங்கும், அவரோட ரசிகர்கள் நம்மளை அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு அவர் நிறைய வெர்ஷனும் எழுதியிருக்காரு. ஏகப்பட்ட வெர்ஷன்ஸ் எழுதி அந்த வெர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போய் கொடுக்கும்போது ஃபஸ்ட் வெர்ஷன் நல்லா தானே இருந்துச்சு, எதுக்கு இந்த வெர்ஷன் இந்த வெர்ஷன்? இல்லை சார், மற்றதெல்லாம் வந்து ஒரு வேளை ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னா தப்பாயிடும், அதனால தான் இந்த வெர்ஷன் எழுதியிருக்காரு. இல்லை அதுவே நல்லா இருக்குது, அது கண்டிப்பாக கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ டிட்டர்மினேஷனாக வந்து அஜித் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு எழுதுன அந்த டிராஃப்டை தான் வச்சு தான் மங்காத்தா படம் இருக்கும். படம் வேறு லெவல். வெங்கட் பிரபுவோட மார்க்கெட் இருக்கிறது எந்த அளவுக்கு போச்சு.
ஸோ அதுலேருந்தே அவங்க ரெண்டு பேருடைய நட்பு, ஏதாவது ஒன்றுனாலும் கூட ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதும் பேசிக்கிறதும். அஜித் ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா, அஜித் வந்து ரொம்ப ஜோவியலான ஒரு மனிதர். எல்லாருக்கூடயும் ரொம்ப பண்பாக அவர்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் ஒரு மரியாதை. அதே மாதிரி தான் அவர் கொடுப்பார். ரொம்ப பண்பாக மரியாதையாக அவர் கொடுப்பார். அதே மரியாதையை அவர் திரும்ப எதிர்பார்ப்பார். பயங்கர கேர்டேக்கர். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு வந்து ஒரு ரொம்ப ஆழமான நட்பு. அதே மாதிரி தான் விஜய்க்கும் வெங்கட் பிரபுக்கும் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்குவாங்க. எப்படி வந்து இந்த ஆரூர் தாஸை வச்சுட்டு எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் மாறி மாறி வந்து என்னடா அந்த தம்பி என்னப்பா பண்ணுறாரு, ஏ எங்கள் அண்ணன் என்னடா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி மாறி மாறி பேசிக்கிறாங்களோ அது மாதிரி தான் உங்களுக்குள்ள இருக்கிற நட்பு. என்னன்னா அது வெளி உலகத்துக்கு வெளியில் தெரியாது. ஸோ அதனால வெங்கட் பிரபு இந்த விஷயத்தை காமிக்கிறாரு அப்படின்னா ரசிகர்கள் ஒன்றுமே கோச்சிக்க மாட்டாங்க. இது ஆக்சுவலாக வந்து இன்னும் சொல்ல போனால் ரசிப்பாங்க. ரொம்ப மெச்சூர்டாக மாறிட்டாங்க. அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட்டு, கான்ட்ரவர்சி, அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணி அதை வந்து ஒரு மூடு மாற்றுறது அதெல்லாம் போயிடுச்சு. என்னைக்கு இந்த கட்டவுட்டில் பால் ஊற்றி ரெண்டு ரசிகர்களுக்கு இறந்தாங்களோ அதுக்கப்புறமே ரெண்டு பேருமே அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் டோட்டலாகவே அது மாறிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து படம், ரசிகர், அந்த ரசிகனையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துட்டாங்க. அது ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
அஜித் எப்போவுமே ஒரு சின்ன அவரோட யாராவது ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை அவருக்கு பழக்கமானவங்க செட் ஆயிட்டாங்கன்னா அவங்களோட எந்த படமும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாரா என்னன்னு இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்கல்ல, ஜி படத்தில் தான் ஒரு அறிமுகம் ஆயிருக்கும். என்னதான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்தாலும் அஜித்தை எல்லாராலையும் பார்க்க முடியாது.
ஆமாம்.
அங்கே கிடைச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய படங்கள் பண்ணது கிடையாது, இருந்தாலும் நம்பி ஒரு படம் கொடுக்குறாரு.
ம்.
அது மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரனும் வந்து நேர்கொண்ட பார்வையில் ஒரு ரோல் பண்ணியிருப்பார், சின்ன ரோல் தான், அப்போ ஒன்றும் அவர் பெரிய ஆள் கிடையாது.
ம். ஒரு ரோல் பண்ணியிருப்பார்.
ஈவன் மார்க் ஆண்டனி ஹிட்டு கூட இப்போ தான் அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது.
ஆமாம்.
ஆனால் அங்கே ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பண்ணுவாங்கன்னு அந்த ஒரு ஒரு ஹோப் வச்சு கொடுக்குறாருல, அது எப்படி டிசைட் பண்ணுவார் அஜித்?
அது நீங்கள் அவரோட அப்சர்வேஷன் தான், அவரோட பெர்செப்ஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டோட்டலாக வந்து அவர் ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட், ரெண்டாவது உங்களுடைய ஸ்கில்லு ஸ்டஃப் என்ன, அண்ட் மூணாவது உங்களுடைய ஸ்டஃப் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து இப்போது உங்களுக்குன்னு யூனிக்காக ஒரு ஸ்டஃப் இருக்குது அப்படின்னா அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவர் பேசுவார். அது அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டு. உங்கள்கிட்ட என்ன ஸ்டஃப் இருக்கோ அதை பற்றி மட்டும் தான் பேசுவார். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவார் பேசும்போதே. சிலருக்கு அந்த ஸ்டஃப் இருக்காது, பேசி புரிஞ்சு உங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அனலைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மேம்போக்கா பேசிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவர் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணுவார். அதனால தான் ஹெச் வினோத்துக்கு வந்து வரிசையாக 3 படம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன் எஸ் எஸ் சக்கரவர்த்தி நிக்காட்ஸுக்கு தான் அவர் எல்லா படமும் பண்ணிட்டு இருந்தார். எதனால பண்ணாருன்னா அவருக்கு ஒன்று பிடிச்சி போச்சு அப்படின்னா அது ஒரு கம்ஃபர்ட் ஜோன். ரெண்டாவது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்னு ஒன்று இருக்கு இல்லையா. இப்போது ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து டீ கடைக்கு போகிறதுக்கும் வெறும் ஃப்ரெண்ட் சர்க்கிள் மட்டும் தனியாக போய் டீ கடைக்கு ஒரு அமக்கலப்படுத்துறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வித்தியாசம். இப்போது சரண்லாம் வந்து அத்தனை படங்கள் கொடுத்துருக்காருன்னா காரணம் அது மட்டும்தான். அவருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன். அது கூப்பிட்டு அசல் படம்லாம் கொடுத்தாரு.
அந்த அளவுக்கு ஏன் அந்த நட்புனா, அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனு. ஸோ படமும் நல்லா இருக்கும், மற்றபடி அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
இன்னமும் அந்த லாஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸில் ஒரு 2 டேரக்டரோட தான் ஒர்க் பண்ணியிருக்காருல்ல, சிறுத்தை சிவா, இன்னொரு பக்கம் ஹெச் வினோத். அந்த அளவுக்கு அவங்க வந்து கம்ஃபர்ட் ஜோனோட இருக்காங்க.
ஆமாம், இப்போது சிறுத்தை சிவா அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காரு அப்படின்னா சார், அவர் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நாகராஜ சோழன் அமைதிப்படையில் சத்யராஜ் மணி என்ன மணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அப்படிலாம் இருக்க மாட்டார். ஆரம்பத்தில் நமக்கே ஒரு டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுவோம். ஒரு எந்த டிஸ்டன்ஸ், ஐயோ இவங்க என்ன பேசுகிறாங்களோ அவர் என்ன பேசுவாரோ அப்படின்லாம் இருக்கு. அவர் வரும்போதே ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவர். இண்டஸ்ட்ரியில் ஒரு 3 பேர் தான் சார் அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக கலகலன்னு டக்குன்னு பேசுகிறவங்க. ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி, ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கை கொடுத்து கூப்பிட்டு பேசிடுவார். அவரே பேசிடுவார். நம்ம போய் நின்று சார் சொல்லுப்பா என்ன அப்படின்னா அந்த சூப்பர் ஸ்டார் இது வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னா அவருக்கே உண்டான ஒரு ஸ்டைலான சிரிப்பு இருக்கு இல்லையா, அந்த சிரிப்பில் சிரிச்சிருவாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவரசநாயகன் கார்த்திக், அவர் சும்மா ஹே டியூ ஓ ஓ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டைலில் ஒரு பாசிட்டிவிட்டியாக பேசி ஏதோ ஒன்று பண்ணி அப்படின்னு. அதனால தான் நவரசநாயகன் ஃபேன்ஸ் இன்னும் அந்த அளவுக்கு இருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் தான். அவர் வந்து அந்த எல்லா பட்டத்தையும் தொலைந்தாலும் சரி, ரசிகர் மன்றத்தையும் தொலைந்தாலும் சரி, தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படி இருக்கும். ஆனால் பக்கத்தில் போய் நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் டைம் பேசும்போது சார் இந்த மாதிரி அப்படின்னு போகும்போது அதுக்கடுத்து நீங்கள் பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவருடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, என்ன மனுஷன் இவ்வளோ ஹம்பிளாக இருக்காரு, இவ்வளோ டவுன் டு அர்த்தாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணும். அவர் அவ்வளோ ஃப்ரீயாக பேசுவார், பழகுவார். ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா மட்டும்தான் அவர் வாடா போடான்னு, ரொம்ப பயங்கர க்ளோஸ்னா மட்டும்தான் வாடா போடான்னு பேசுவாரே தவிர அது வரைக்கும் வாங்க போங்க அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஷிப் வேல்யூஸ்க்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. அதனால தான் வந்து ஒரே ஆட்கள் அப்படின்ற அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனும் அவருக்கு வந்து தேவைப்படுது. அது தேவைப்படுறதுனால மட்டும்தான் அவர் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் போயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிடுவார். அதுக்கடுத்து வந்து அந்த விஷயங்கள்லாம் போகும் இல்லையா. யூஸ்வலாகவே வந்து அது ஏதோ வேண்டாத இருப்போ ஒரு படம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அவர் ஒரு படத்தை வந்து ஃபுல்ஃபில்டாக அது பிடிச்சு பண்ணும்போது அது கிடைக்கிற அந்த சோகம் இருக்குல்ல, அது வேற மாதிரி. படம் ஓடுது ஓடலை, நான் ரசித்து பண்ணேன் அந்த படத்தை, எனக்கு நான் இப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த இது அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தர். ஸோ அந்த இடத்துல வந்து அஜித்தை பற்றி பேசணும்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசிட்டு போகலாம்.